தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வானாகி மண்ணாகி வழியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மை மாய் இன்மை மாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் மானாகி நன்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெரியவருடைய திருப்பாதங்களை வணங்கி உங்கள் பிரசீதி பெற்ற உங்கள் உள்ளங்களை நாளெல்லாம் அழுக்கை துடைத்து ஆன்மீகத்தை பரப்பி இல்லத்தையும் உள்ளத்தையும் புனிதப்படுத்தக்கூடிய சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக இன்றைய ஆன்மீக நிகழ்வுகளில் காஞ்சி மகானோடு தொடங்குகின்றோம். ஸ்ரீமடம் ஒரு மதிய வேளை. திருவண்ணாமலையிலிருந்து பலர் ஒன்று திரண்டு கார்த்திகை தீப திருவிழாவை மையப்படுத்தி அன்னதான நிகழ்வு செய்ய இருக்கின்றோம், பெரியவருடைய அருளாசி வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். பொதுவா எப்போதுமே பெரியவா ரொம்ப படிச்சவங்க, மேதாவித்தனம் உள்ளவங்க, ரொம்ப இது வந்தா அப்படி பேசிட்டு அனுப்பிச்சிடுவார். சாதாரண மக்கள் எளிய முறையில் வந்து அன்போடு அருளோடு ஒற்றை வாழைப்பழத்தை கொடுத்து உள்ளன்போடு வேண்டினால் அவர்களுக்காக உருகக்கூடிய தன்மை பெற்றவர் பெரியவா. இந்த திருவண்ணாமலையிலேருந்து வந்தவங்க கார்த்திகை தீபத்தினுடைய நிகழ்வை மையப்படுத்தி அன்னதானம் தொடர்ச்சியா செய்யணும்னு ஒரு அடியார் திருக்கூட்டமாக பெரியவருடைய அருளை அன்பை பெறுவதற்கு வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல இந்த தீபாவளி திருநாள்னு வரும். அதுக்கப்புறம் ஆறு நாள் சஷ்டி நடக்கும். ஏன்? தீபாவளிக்கு கண்டதையும் சாப்பிட்ருப்போம் பாருங்க. இந்த வீட்டுல இருந்து வந்தது, அந்த வீட்டுல இருந்து வந்தது, வயிறுக்கு வஞ்சனையே வைக்க மாட்டோம். ஆனா அடுத்த ஆறு நாள் ஒட்ட ஒட்ட விரதம் இருப்போம். ஏன்? சஷ்டியில விரதம் இருந்தா உடம்புக்கு நல்லது. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஒரு திட்டமிட்டு தான் வச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனின்னு நீங்க வரிசையா போட்டு பாருங்க, எல்லா மாசமும் திருவிழா இருக்கும். நான் அடிக்கடி சொல்றது, திருவிழாங்கிற வார்த்தையை திருப்பி போட்டாலே விழாதிரு. நம்முடைய சமூகம் வீழ்ந்து விடாமல் இருப்பதற்குத்தான் பல்வேறு திருவிழாக்களை நம்முடைய சான்றோர்கள் வைத்திருக்கிறார்களோ என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. அது அப்படியே இருக்கட்டும். பெரியவா வாழையெல்லாம் பார்த்து சொன்னாராம். பெரியவா உங்களுக்கு தெரியும்ல, ஒருத்தர் கேட்டிருக்காரு, இந்த தண்டம் வச்சிருக்கீங்களே, இதுக்காக நீங்க என்னைக்காவது வருத்தப்பட்டது உண்டான்னு. ஒரு பத்திரிகையாளர் அவர் சொன்னாராம், பல பேர் உலகத்துல நல்ல செயல் செய்யும் போது அவளையெல்லாம் நமஸ்காரம் பண்றதுக்கு இந்த தண்டம் தடையா இருக்கு. எவ்வளவு பணிவு. அந்த மாதிரி திருவண்ணாமலையிலேருந்து வந்தவங்களை அப்படியே கண்ணோட கண் நோக்கி பார்த்தாங்களாம். நீங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கவா அப்படின்னு பெரியவா ஸ்டார்ட் பண்ணாங்களாம். ஒண்ணுமே புரியலையா.
ஆமா, பர்வத ராஜகுமார குலத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் விரதமிருந்து மலை மீது ஏறி ஊரே மலையே சிவலிங்கமாக பெற்றிருக்கக்கூடிய தலத்தில் அவதரித்தவர்கள் நீங்கள். அவன் அவன் பல ஊர்ல இருந்து வந்து காத்து கடந்து அடிக்கடி இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை ஆண்டுக்கு ஒரு முறை தரிசிக்கிறான். நீங்க அடிப்பொழுதில் கனப்பொழுதில் தரிசிக்கலாமே. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு இருக்கிற இடத்துல இருந்து சிவ சிவ சிவாய நமன்னு சொல்லலாமே. எப்பேற்பட்டவங்க அவங்களுக்கு யாருக்குமே நீங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா ஊர்க்காரங்கன்னா இன்னும் கொஞ்சம் இணைஞ்சிருவாங்க. அதுவும் உள்ளூர்காரங்கன்னா ரொம்ப இணைவாங்க. ஒரே தெருவுன்னா கேட்க வேண்டாம், ஒரே ஸ்கூல்னா பல மணி நேரம் பேசுவாங்க. அது மாதிரி திருவண்ணாமலை சிறப்பை திருவண்ணாமலைக்காரங்கள்ட்டே சொன்ன போது மெய்ச்செலுத்து போயிட்டாங்களாம். உங்க மன்னனுடைய சிறப்பு தெரியுமோ? நினைச்சாலே முக்தி. காசிக்கு போனாதான் முக்தி, kanchi யில பிறந்தாதான் முக்தி, திருவாரூர்ல தரிசிச்சாதான் முக்தி. சிவனை நினைச்சாலே திருவண்ணாமலையில இருக்கிற இடத்துல. அதனால்தான் அதுக்கு பஞ்சபூத தலத்துல மண் விண் நீர் நெருப்புல அக்னி தலம்னு பேரு. நம்ம பாவத்தை சுட்டரிக்கக்கூடிய அக்னி தலத்துல அவதரிச்சவங்க நீங்கெல்லாம். நீங்க நடக்கிற மண் எப்பேற்பட்ட மண். திருச்சுழியிலிருந்து புறப்பட்டு ஒருவர் இந்த மண்ணையே புரட்டி போட்டு எளிமையோடு வாழ்ந்து தாய்தான் முதல் தெய்வம் என்று இந்த உலகத்துக்கு சொன்ன ரமண மகரிஷி நடந்த மண். அப்படியே அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதின்னு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளல் பெருமானை எப்படி நம்ம எல்லாம் கொண்டாடுகின்றோமோ அது போல திருவண்ணாமலை மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு மனிதர் சேஷாத்ரி மகான். அந்த மகான் நடந்து தேய்ந்து விரிந்த மண் அந்த மண். அருணாச்சலேஸ்வரருடைய அன்புக்கு பாத்திரமான அருணாச்சலம் அப்படின்னே அந்த ஊருக்கு பேர் உண்டான். அருணை அப்படின்னு பேர் உண்டான் திருவண்ணாமலைக்கு. அதுவும் உங்களுடைய கார்த்திகை தீபம் நின்று நிதானமாக பலருக்கு வழிகாட்டக்கூடியதாச்சே. இப்ப வந்துருமே கார்த்திகை. எங்க இந்த தீபாவளி முடிஞ்சு கார்த்திகைக்கு முன்னாடி போய் பார்த்துருக்காங்க சஷ்டிக்கு அப்புறம். எப்படி பெரியவா அடிச்சிருக்கா பாருங்க. இப்ப கார்த்திகை வந்துருமே, ஊரே விழாக்குளம் பூண்டிருக்குமே. ஓ, அதுக்கு அன்னதானம் செய்ய போறீங்களா? பலே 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 பலே. திருவண்ணாமலையில சாப்பாட்டு கேட்கவா வேணும்? அந்த இடமே பெரிய ரிஷிகளும் மகான்களும் இருந்த மண். வேடந்தாங்கலை போல சித்தர்களுடைய சரணாலயமாச்சே பெரியவா. அப்படியே அடுக்கடுக்கா சொல்லிட்டே இருந்தேன். அப்பேற்பட்ட தளத்திலேருந்து நீங்க வந்திருக்கு. இடைக்காட்டார் ஒருத்தர் போதும் நடந்தது நடப்பது நடக்க இருப்பதை கண்முன்னே காட்டிய இடைக்காட்டாரை நீங்க படிக்கணும்.
அதுவும் அந்த கோபுரத்துக்கு வெளியில வந்து அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்த அந்த தனித்தலத்தை பார்க்கணும். அந்த திருக்குடத்தை போய் தரிசிக்கணும். நீங்க அந்த திருவண்ணாமலைய கிரிவலம் வரணும். நல்ல எண்ணத்தால தீபம் ஏத்தணும். உங்க உள்ளம் உயர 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 மேல மேல போகும் தீபம் மாதிரி. நன்னா சேமமா இருங்கோ. அன்னதானத்தை கடைசி வரைக்கும் பண்ணுங்கோ. உப்பிட்டவரை மனுஷன் உள்ளளவு நினைப்பான் அப்படின்னு எல்லாருக்கும் பிளஸ் பண்ணிட்டு உள்ள போயிட்டாளாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள திருவண்ணாமலையை பத்தி ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி கொட்டிக்கிட்டே அல்ல அல்ல குறையாத ஒரு குற்றால அருவி போல சொல்லியிருக்காருன்னா, பெரியவாவை நினைச்சாலே நமக்கு ஆனந்தம் பிறக்குதில்ல, அற்புதம் கிடைக்குதில்ல, ஆனந்த கண்ணீர் வருதில்ல. இது நாளையும் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.